வணக்கம். இன்றைக்கி ஆர்கானிக்கில், அதாவது டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா simply organic turmeric powder, பயாரா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் காட்டுற பிராண்ட்ஸ் எல்லாமே கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் எல்லோவாக இருக்கும். அது வந்து கரெக்டான ஒரு ஆர்கானிக் மஞ்சத்தூள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட பெனிஃபிட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டீ போட்டு குடிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வீட்டில் ஃப்ரெஷ்ஷு மஞ்சள் வாங்கிட்டு அதில் வந்து நம்ம பவுடர் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சத்தூளில் இருக்கக்கூடிய குக்குமின்ற ஒரு வேதிப்பொருளை எடுத்துட்டு அதை வந்து ஸ்பெஷலி ஃபார் மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வர மஞ்சத்தூளை நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஒரு நூறு கிராம்ஸ் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு மிக்சியிலே வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அரைச்சி நல்லா ஸ்மூத் பவுடராக கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இடிச்சிட்டு நல்லா பொடியாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இட்டு ஸ்மூத் பவுடராக அரைச்சி எடுக்க வேண்டியது தான். இந்த கலர் பார்த்திங்கனாலே நீங்கள் வெளியில் கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளுக்கும் நம்ம வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூளுக்கும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து தெரியும். அட் the same time கலருமே உங்களுக்கு சேஞ்சஸாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா டார்க் கோல்டன் கலரில், கோல்டன் எல்லோவில் இருக்குது பாருங்கள். இந்த கலர் தான் கரெக்டான மஞ்சத்தூள் கலர். அதில் இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த குக்குமின் வந்து குர்குமின் நமக்கு அப்படியே கிடைக்கிது. ஸோ இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைக்கிறதால. ஸோ இதை வந்து நிறைய பில்ஸ்லாம் எடுக்கிறாங்க ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து. ஆனால் நம்ம நேச்சுரலாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறத நல்லா யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.